ஆனந்த விகடன் இணைய இதழில் பிரதமர் மோடி கை கால்களில் விலங்கிடப்பட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்னாடி அப்படி கைகட்டி வாய்ப்பத்தி அவ்வளவு பணிவாக உட்கார்ந்திருப்பது போன்ற அந்த கேலி சித்திரம் மிகப்பெரிய கொந்தளிப்பை பிஜேபியினர் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. கேலி சித்திரம் என்பதே ஒரு மிகைப்படுத்தி சொல்வதன் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பது என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த கேலி சித்திரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையில் சொல்லப்போனால் இவருக்கு கோபம் வர வேண்டியது ட்ரம்ப் மீது வரணும், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் மீது வரணும். மாறாக பிஜேபி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இத்தகைய மனிதாபமானமற்ற மனித உரிமை மீறிய ஒரு வன்கொடுமையை நியாயப்படுத்துகிற வகையிலே தான் வெளியுறவுத்துறை அமைச்சருடைய பதில் என்பது பாராளுமன்றத்தில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இது வழக்கமான ஒன்று என்கிற அளவுக்கு நியாயப்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய பதில் என்பது இருந்தது. வன்மையான கண்டனத்துக்குரியது. இயல்பாக ட்ரம்ப் மீது வர வேண்டிய கோபத்தை ஆனந்த விகடன் இணைய இதழ் மீதும் அந்த கேலி சித்திரத்தின் மீதும் இவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அவங்க இது வந்து அவங்களுக்கு முதல் முறை அல்ல, பல முறை இந்த மாதிரி பத்திரிகைகள் மோடிக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிற போதெல்லாம் பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையிலையும் அதனுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய வகையிலையும் இது மாதிரி பல நடவடிக்கைகள் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், நியூஸ் கிளிக் என்கிற அந்த இணைய இதழ் மீது வேட்டை நாயை அவித்து விட்டது போல மத்திய அரசாங்கம் தன்னுடைய வேட்டை நாயை அவிழ்த்துவிட்டு சேனலை முழுக்க முழுக்க சீர்குலைக்கிற ஒரு நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அதனுடைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் பிணையில் கூட வெளிவர முடியாத அளவுக்கு கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆகவே இந்த பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இதெல்லாம் அவங்களுக்கு வேப்பங்காயாக கசக்குது. ஏன் அப்படி கசக்குதுன்னா, மோடி என்பவர் கடவுளுக்கு இணையானவர், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர், அவரை யாருமே கேள்வியை கேட்கக்கூடாது என்ற முறையிலே தான் அவர்களுடைய எண்ணம் என்பது இருக்கிறது. ஆகவே அத்தகைய ஒருவர் மீது இப்படி விமர்சனங்களை முன்வைக்கிற போது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இத்தகைய எதிர்வினைகளை ஆற்றுவது என்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் இவையெல்லாம் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. அது மோடியினுடைய தயவினாலோ மற்றவர்களுடைய கருணையினாலோ வழங்கப்பட்டதல்ல. ஆகவே இந்த அடிப்படை உரிமையின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற போது அதற்கு எதிராக வலுமிக்க கண்டன குரலை இந்திய நாட்டு மக்கள் எழுப்ப வேண்டும். கடந்த காலத்திலும் எழுப்பியிருக்கிறார்கள். பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரத்தின் மீது தொடர்ச்சியாகவே பிஜேபி அரசாங்கம் தொடர் தாக்குதலை நிகழ்த்தி வருவதனுடைய இன்னொரு கட்டம்தான் இப்போது ஆனந்த விகடனுடைய இணையத்தை முடக்கி வைத்திருப்பது. உடனடியாக அந்த முடக்கம் என்பது நீக்கப்பட வேண்டும். பிஜேபியினுடைய இந்த எதோச்சதிகாரமான போக்குக்கு எதிராக, பாசிச போக்குக்கு எதிராக வலுமிக்க கண்டன குரலை இந்திய மக்கள் எழுப்ப வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருத்து சுதந்திரத்தையும் பத்திரிகை சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் சமரசமற்ற போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.